65,000 கோடி கடன்களை ரத்து செய்வதற்கான கைது இருக்கின்றது. இப்படி அதாவது மிக அதிகமான கைதுகள் வரத்தான் போகின்றது. விமான நிலையங்கள் ஏற்கனவே STF உடன் கட்டுப்பாடுக்கு வந்தாலும் ஏகப்பட்டவர்கள் போயிட்டார்கள் நாட்டை விட்டு. உதாரணமாக அந்த சண்டியன் அமைச்சர் அடிக்கடி பாவிப்பது உங்களுக்கு நினைவிருக்கும். அநேகமாக இந்த 2 தினங்கள் அல்ல வெரி ஷார்ட் பீரியட்ல கூட நாடாளுமன்றம் கலைக்கப்பட போகின்றது. சட்டம் அதிபரிடம் நிறைய ஆலோசனை பெற்றிருக்கின்றார் புதிய அதிபர். அந்த வகையில் பொருளாதார குற்றவாளிகள் என்று சொல்லுகின்ற Mahinda company, central bank chairman Nivard Cabraal, இவர்கள் பசில் ராஜபக்சே, இவர்கள் எல்லாம் கைது செய்யப்படும் படலங்கள். பசில் ராஜபக்சே தேர்தலுக்கு முந்தைய நாட்டை விட்டு ஓடிவிட்டார். சொல்ல போனால் இப்ப அவர் இவருடைய அதிரடி நடவடிக்கையின் காரணமாக ஏன் ரணில் கூட கைது செய்யப்படலாம் படலாம் என்று நான் சொல்லுகிறேன். படும் என்று சொல்லப்படவில்லை. இதையும் மக்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். முதல் வாக்குறுதியாக நீதிமன்றத்தின் ஊடாகவும் சட்டம் அதிபர் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் ஊடாகவும் மிக அதிகமான கைதுகள் இடம்பெற போகிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் நீதிமன்றமும் சட்டம் அதிபரும் கைதும் என்ற படலம் தான் விமான நிலையம் உண்மையிலே இறுக்கமாக தான் கைது பண்ணப்பட்டிருக்குது. அவர் அந்த செக்ரட்டரி கூட அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி வந்திருக்கிறதால் அவருக்கு இந்த என்னால் அவர் முன்னாள் டிஐஜி என்பது மட்டுமல்ல, அவர் இந்த சிஐடிக்கான டிஐஜி என்பதால் இந்த வேர்டு சித்து விளையாட்டு அவருடைய விளையாட இல்லாது நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள். அது ஒரு தீர்ப்பு தான், நஷ்டஈடு வழங்க சொல்லவில்லை, அது ஒரு தீர்ப்பு தான். அந்த தீர்ப்பை கையில் எடுத்து ஒரு சாதாரண குடிமகன் கூட இவர்களுக்கு எதிராக அந்த கோட்டையர் காலத்திலும் மைந்தர் காலத்திலும் பதவி வைத்த எம்பி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் mmnilamdeen அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் எம் நேர்களே.
இலங்கையில் அரசியல் மாற்றம், குறிப்பாக ஜனாதிபதி புதியவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலரிடமும் கொடுக்கப்பட்ட உத்தரவாதம், ஊழலில் ஈடுபட்டவர்கள், நாட்டின் இறைமைக்கு எதிராகவும் நாட்டுக்கு எதிராகவும் பல விடயங்களை செய்தவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ஆவதற்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க உத்தரவாதம் அளித்திருந்தார். ஆனால் இப்போது அந்த உத்தரவாதத்தை நிறைவேற்றுவதற்கான பல முயற்சிகள் திரைமறைவில் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பலருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுடைய பார்வையில் இப்போது என்ன நிலவரம் இருக்கின்றது? இந்த கைது நடவடிக்கைகள் எப்போது ஆரம்பமாகும்?
அநேகமாக இன்று நள்ளிரவு அல்லது நாளை நாம் இந்த வாரம் சொல்லியிருந்தோம், நேற்றே சொல்லும் போது அநேகமாக இந்த 2 தினங்கள் அல்ல வெரி ஷார்ட் பீரியட்ல கூட நாடாளுமன்றம் கலைக்கப்பட போகின்றது. சட்டம் அதிபரிடம் நிறைய ஆலோசனை பெற்றிருக்கின்றார் புதிய அதிபர். அந்த வகையில் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டு என்பவர் ரவி சேனாநாயக்க, முன்னாள் டிஐஜி, நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இவர் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக ஏகப்பட்ட விடயங்களை தன்வசம் வைத்திருக்கின்றார். அதன் மூலமாகத்தான் இவர் கோட்டையரின் அழுத்தத்தின் பிரகாரம் அல்லது மைந்தான் கம்பெனியின் அழுத்தத்தின் பிரகாரமாக ரணில் ஆட்சியில் இவர் இவர் இன்டர்டிக்ட் பண்ணப்பட்டிருந்தார். இப்போது ஒரு பொது பாதுகாப்பு அமைப்பின் செயலாளர் என்ற பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார். இங்குதான் களம் அமைகின்றது. ஏகப்பட்ட கைது செய்யப்பட போகின்றார்கள். அவர் முதல் முதலாக இங்கு எடுக்க போகின்றது நாம் நேற்று சொன்னதுதான். சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கின்றது. அதாவது பொருளாதார குற்றவாளிகள் என்று சொல்லுகின்ற Mahinda company, central bank chairman Nivard Cabraal, இவர்கள் பசில் ராஜபக்சே, இவர்கள் எல்லாம் கைது செய்யப்படும் படலங்கள். பசில் ராஜபக்சே தேர்தலுக்கு முந்தைய நாட்டை விட்டு ஓடிவிட்டார். ஆனால் அவருக்கு தெரியும், ரணில் பக்கம் இருந்தால் அவருக்குரிய சிக்னல் கிடைத்தது, நீங்கள் நாட்டை விட்டு கிளம்புங்கள் என்று. அதன் பிற்பாடு கோட்டபயர் கிளம்பி விட்டார், நேபாளம் சென்றிருக்கின்றார். அதாவது இந்த புத்த மத வணக்க ஸ்தலங்கள் அந்த தரிசிக்க போகின்றாராம். அவரும் பொது தேர்தல் முடியும் வரை நாட்டை விட்டு வர மாட்டார்கள். இப்படியான படலம் ஆரம்பிக்கப்படும். உள்நாட்டில் இது அதாவது சட்டத்துறை, அதாவது நீதித்துறையை பயன்படுத்தி சட்டம் அதிபரின் ஆணையின் பிரகாரம் அல்லது சட்டம் அதிபர் உத்தரவின் பிரகாரம் நீதிமன்ற நடவடிக்கை மூலமாக அவர் நாடாளுமன்றத்தை கலைத்த பிற்பாடு இந்த கைது படலங்கள் வரப்போகின்றது. விமான நிலையங்கள் ஏற்கனவே STF உடன் கட்டுப்பாடுக்கு வந்தாலும் ஏகப்பட்டவர்கள் போயிட்டார்கள் நாட்டை விட்டு. உதாரணமாக அந்த சண்டியன் அமைச்சர் அடிக்கடி பாவிப்பது உங்களுக்கு நினைவிருக்கும், டாஸ்டன் பெர்னாண்டோ நினைக்கிறேன், குருநாகலை மினிஸ்டர், அவரும் பாஞ்சு விட்டார். இப்படி அதாவது இந்த அரகல போராட்டத்தின் போது JVPக்கு எதிராக செயல்பட்டவர்கள் நிறைய பேர் நாட்டை விட்டு கிளம்பி விட்டார்கள். சில சில முக்கியமான VIPக்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள். இங்கு நாம சில குழப்பத்தை ஏற்படுத்த என் மீது அம்பறிய போகின்றார்கள். மிக அதாவது நாங்கள் சொல்ல போனால் இப்ப அவர் இவருடைய அதிரடி நடவடிக்கையின் காரணமாக ஏன் ரணில் கூட கைது செய்யப்படலாம், படலாம் என்று நான் சொல்லுகிறேன், படும் என்று சொல்லப்படவில்லை. இதையும் மக்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எனது பேஸ்புக்கில் வந்து தேவையாளர்களையும் கேட்டுக்கொள்ளார்கள். எனவே இந்த அந்த அந்த கைது படலங்கள் தொடரப்போகின்றது. முதல் வாக்குறுதியாக நீதிமன்றத்தின் ஊடாகவும் சட்டம் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் ஊடாகவும் மிக அதிகமான கைதுகள் இடம்பெற போகிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் நீதிமன்றமும் சட்டம் அதிபரும் கைதும் என்ற படலம் தான் உலக செய்தியாக வரப்போகின்றது.
மத்திய வங்கி குறித்தான பல்வேறுபட்ட சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளையும் புதிய ஜனாதிபதி கையில் எடுத்து தன்னுடைய கைது நடவடிக்கைகள் நகருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது மத்திய வங்கியின் விவகாரம் முடிந்து விட்டது என்று அப்படியே நிறுத்திவிட்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வார்?
இலங்கையில் பேசப்பட்ட முதலாவது ஊழலே மத்திய வங்கி விடயம்தான். இந்த மத்திய வங்கி விடயமாக அர்ஜுன் மகேந்திரன் கைது செய்யப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம் எல்லாம் வந்தபோது அதை தடுத்து நிறுத்தியவர் ரணில். அதாவது இப்ப இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் முன்னெடுக்கப்பட்ட சிங்கள பதில் இந்த விடயம்தான். அர்ஜுன் மகேந்திரன் என்பவர் சிங்கப்பூர் பிரஜை, அவர் தன்னுடைய பெயரை மாற்றி விட்டார். இன்று போல் அவரை கைது செய்ய முடியாத அளவுக்கு அங்கு சில வேலைகள் நடந்திருக்கின்றது.
அதற்குத்தான் JVP Nandan Hetty நினைக்கிறேன் அவர் சொல்லியிருந்தார், நாங்கள் இன்டர்போல் ஊடாக கைது செய்ய, அவர் சிங்கப்பூரில் இருந்து இன்னொரு பாஸ்போர்ட்டில் வெளியானால் அவரை கைது செய்ய கஷ்டம்தான், அது வேறு விடயம். ஆனாலும் சென்ட்ரல் பேங்கில் இருந்து ஆரம்பிக்க போகின்றாரா அல்லது மஹிந்தவிலிருந்து ஆரம்பிக்க போகின்றாரா என்ற ஒரு கேள்வி இங்கு பலமாக இருக்கின்றது. அநேகமாக என்னுடைய பார்வையில் இவர் ரணிலுக்கு எதிராக அனுர செயல்படுவாரா என்ற கேள்வி வருகின்ற போது ரணிலை மாத்திரம் தட்டி, ஏன்னா இந்த முன்னாள் அதிபர்கள் என்ற ஒரு பதுங்கல் அல்லது ஒரு மறைவு இருப்பதால் சில நேரம் இந்த முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற போது மஹிந்தர், கோட்டபய, அது ரணில் என்று நீக்கப்பட்டு அதன் பிற்பாடு வருகின்றவர்கள் கைது செய்யப்படலாம் என்று பார்க்கின்றோம். மத்திய வங்கி ஊழல் எடுப்பாரா இல்லையா என்பது அதிபரின் புதிய நடவடிக்கை பொறுத்து சொல்ல முடியும். ஒரு விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த மத்திய வங்கி கொள்ளையடித்த பணம் ஒன்றும் ரணிலின் பொக்கெட் செலவாக பயன்படுத்தவில்லை. அந்த பணம் அத்தனையும் சோனக அரசியலுக்கும் தமிழ்வாதுக்கும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரணிலின் நல்லாட்சி காலத்தில் அவர் 2 முறை அந்த ஆட்சி கவிழ்க்கப்படுவதற்கான ஒரு நடவடிக்கை மேற்கொண்டது, அல்லது ரணிலுக்கு எதிராக ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வரப்பட்டது. அதை அவர் மறைப்பதற்காக அல்லது தன்னுடைய அரசியலை தக்க வைத்ததற்காகத்தான் அந்த பணம் பாதிக்கப்பட்டது. அதை குறிப்பாக சொல்ல போனால் பெட்டி மாறிய பணமாக அது சொல்லப்படலாம். எனவே அதை இவர் கையில் எடுப்பாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க முடியும்.
நிலாம்டீன் அவர்கள் மீது அதாவது உங்களுடைய செவ்வியின் கீழுள்ள பகுதியில் பின்னூட்டமாக பலர் ஒரு கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சோனகர் என்று நீங்கள் பயன்படுத்துகின்ற சொல்லாடல் என்பது பலர் அதனை ஏன் பயன்படுத்துகின்றீர்கள், அதனை நீங்கள் பயன்படுத்த முடியாது, அது ஒரு சமூகத்தை விமர்சிக்கின்ற அல்லது அவர்கள் மீது குறைவாக சொல்லுவது போன்று இருக்கின்றது என்கின்ற பல கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அந்த கருத்துக்களை நீங்கள் தவிர்க்கலாம் அல்லவா?
இது நல்ல ஒரு விடயம். இது யாராலும் கேட்பாங்கன்னு எதிர்பார்த்ததான் நீண்ட காலமாக நான் அந்த சோனகர் என்றதை பயன்படுத்தி வருகின்றேன். முதலாவது வரலாறு இருக்கட்டும். இந்த சோனகர் என்று சொல்லுகின்ற எனக்கு எதிராக அம்பு வீசுறவர்கள் முதலில் உங்களது பிறப்பு, உங்களுடைய பர்த் சர்டிபிகேட்டை பாருங்கள், என்ன இருக்கின்றது. எல்லோரும் பாருங்கள் உங்களுடைய பர்த் உடனே இந்த செவியை பார்த்தவுடன் உடன் நீங்கள் எல்லாம் சென்று உங்களது பிறப்பு பதிவு சான்றிதழை பாருங்கள், என்ன இருக்கின்றது. இலங்கை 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 சோனகர் என்று இருக்கின்றது. இது ஒரு வரலாற்று விடயம். ஒரு 5 நிமிடம் ஒதுக்கவும். சுமார் 135 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சோனகர் என்ற சர்ச்சை கிளம்பியது. அப்போது சேர் பொன்னம்பலம் ராமநாதன் எழுதிய கட்டுரை ஒன்று மிகவும் பிரபல்யம் பெற்றாலும் அந்த கட்டுரை the ethnology of the Moors of Ceylon, சோனக இனப்பரம்பல் இது என்று அமைந்தது. அந்த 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 ஒரு கட்டுரை இது அப்போது 1880இல் Royal Society of Great Britain of Ireland என்ற இதழில் வெளியாகி உள்ளது. இலங்கை சோனகர்கள் அப்போது தங்களுக்குள் அடையாளத்தை தேடிக்கொண்டிருந்த காலம் அது. சோனகர்களுக்கென்று தனியான அரசியல் பிரதிநிதித்துவம் அப்போதைய சட்டசபையில் அவசியம் வேண்டும் என்ற கோஷமும் நாடு முழுவதும் விஸ்வரூபம் எடுத்த போது முஸ்லிம்கள் இனத்தால் தமிழர்கள், மதத்தால் முஸ்லிம்கள், ஆகவே அவர்களுக்கென்று ஒரு தனியான பிரதிநிதித்துவம் தேவையில்லை என்று அந்த அவர் மிகவும் கடுமையாக எதிர்த்தவர் இந்த சேர் பொன்னம்பலம் ராமநாதன். அத்துடன் இன்னும் ஒரு உரிமை இருக்குது, இந்த இந்திய தோட்ட தொழிலாளர் மக்களுக்கு சம உரிமை கொடுக்க கூடாது என்றும் இவர் அப்போது மோதியதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இல்லை இல்லை, நாங்கள் சோனகர்கள், சுலோன் மூஸ், அதைத்தான் மூர்ஸ்ன்னு சொல்வார்கள், அரபு வழி தோன்றல், நாங்கள் தமிழர்கள் அல்ல என்று முஸ்லிம்களின் அடையாளத்துக்காக முதன் முதலாக முஸ்லிம் நேசன் என்னும் கட்டுரை எழுதியிருந்தார் அறிஞர் சித்திலெப்பை. இது அவரது ஓன் பத்திரிகை அப்போதையது. அதன் பின் 1907 அறிஞர் ILM Azeez அவர்கள் இந்த criticism of Mister Ramanathan ethnology of Moors of Ceylon என்ற பிரபலமான கட்டுரை எழுதியிருந்தார். இலங்கை முஸ்லிம்கள் தமிழர்கள் அல்ல, அவர்களுக்கு ஒரு தனியான அடையாளம், வரலாற்று பண்பாட்டு பழக்கம் இருக்கின்றது, நாங்கள் இலங்கை சோனகர்கள் என்ற ஆழமான நிலைப்பாட்டை அப்போது எடுத்திருந்தார். அதை காலாகாலமாக இந்த முஸ்லிம்களின் அடையாளம் தமிழ் தரப்பில் நிராகரித்து வந்திருப்பதாக தான் பழைய முஸ்லிம்கள் சொல்லுகின்றார்கள். திம்பு பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், 2002 புலிகளுடன் முஸ்லிம்கள் தரப்புகள் முன்னெடுத்துள்ள பேச்சுவார்த்தை என்று சகல பேச்சுவார்த்தைகளிலும் இந்த முஸ்லிம்கள் தங்களது அடையாளத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். முஸ்லிம்களின் அடையாள தேடுதல் என்பது 200 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்தது. வடகிழக்கு இணைப்பு சமஷ்டி என்கின்ற பேச்சுக்கள் வருகின்ற போதெல்லாம் ஒரு எதிர்ப்பு முஸ்லிம் தரப்பால் வருகின்றது என்றால் அது சோனகர் என்ற அடையாளத்தை நிலை நிறுத்துவதற்காகத்தான். ஆகவே இந்த சோனகர் என்ற அடையாளத்தை தமிழ் தரப்பு ஏற்றுக்கொள்ளாத வரை வடகிழக்கில் தமிழ் முஸ்லிம் என்ற முரண்பாடு அரசியல் ரீதியாக எதிர்ப்பாகவே இருக்கும். இந்த நீங்க பாருங்க, இந்த கல்முனை இந்த டிஎஸ் ஆபீஸ் செயலகம், இதெல்லாம் காரணம் இதுதான் பிரச்சனை. இந்த மூர்சன், அதாவது சோனகர் என்றால் இப்போது உள்ள இந்த பேஸ்புக் வீரர்கள் எல்லாம் தெரியாது. ஏகப்பட்ட கேள்வி என்னிடம் வந்திருக்கின்றது. இலங்கைக்கு சோனகர் என்பது எங்களது அடையாளம். அது இதை இழிவாக அது உலகத்திலே பாருங்கள், தங்களது ஒரு இனத்தின் அடையாளத்தை தாங்களாகவே அதை கீழ்த்தரமாக அல்லது ஒரு மோசமாக நினைப்பது இந்த முஸ்லிம் பேஸ்புக் வீரர்கள். யாராவது இதை கேட்டுவிட்டு சட்டத்தரணிகள், டாக்டர்கள், படித்தவர்கள் முன்வர்கள் அதுக்கான விளக்கத்தை நான் தருகின்றேன். சோனகர்கள் என்பது எங்கள் அதாவது எங்களது இந்த இந்த இலங்கையில் வாழ்ந்த முஸ்லிம்கள் வாழ்ந்த காலம் தொட்டு இன்று வரை இலங்கை சோனர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இது இந்த விடயம் பலருக்கு தெரியாது என்பதால் அதை நாம் எமது தமிழ் நண்பர்களும் நீங்க அதை தவிர்க்கலாம் என்று என்கிட்ட இரவெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ் மக்களும் புரிந்து கொள்ளுங்கள், தமிழர்கள் என்பது வேறு, முஸ்லிம்கள் அதாவது முஸ்லீம் என்ற ஒரு இது இல்லை, சோனகர்கள், ஸ்ரீலங்கன் மூஸ், இதுதான் அவங்களோட பதிவில் இருக்கின்றது. இப்ப அவங்களோட பதிவில் எடுத்துக்கொண்டா இலங்கை தமிழர்கள், மற்றவர் சிங்கள, சிங்கள தான் இருக்குது. அவர் பாருங்கள், சிங்கள என்று இருக்கின்ற போது அது வேறு விதமா இலங்கை தமிழர்கள், இந்திய தமிழர்கள், இந்திய சோனர்கள், இதைத்தான் அடையாளப்படுத்துகின்றார். எனவே இந்த சோனகர் என்ற வேட்டை இப்போது இல்லை, வடகிழக்கில் இன்னும் ஒரு 10 ஆண்டு கடந்தாவது இந்த சோனகர் என்ற அடையாளத்தை தேட வேண்டி வரும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லி விரும்புகின்றோம். இப்போது நமக்கு நம்முடைய மக்களுக்கு எல்லாம் புரிந்திருக்குமா?
நிலாம்டீன் அவர்களே, நீங்கள் இதனை ஒரு குறையாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. காரணம், மக்கள் பலர் ஆதங்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய ஆதங்கத்தை தான் உங்களிடம் நான் வினாவாக தொடுத்திருந்தேனே ஒழிய உங்களிடம் எந்த ஒரு கருத்து முரண்பாடும் ஏற்படுத்துவதற்கு அல்ல.
இல்ல, அதை இல்ல என்னோட தமிழ் நண்பர்கள் நம்முடைய நேசமாக இருக்கு. நம்ம என்ன இந்த சோனக வார்த்தையை பழிக்கிறாங்க, அது இழிவான வார்த்தை அல்ல. அதைத்தானே விளங்கிக் இந்த மொக்கர்கள் விளங்கட்டுமே. அது எங்களுடைய தேசிய மொழி அப்பா, அது தேசிய வார்த்தை. அது எங்கள் பதிவு, எங்க பேர்த் சர்டிபிகேட்ல பதியப்பட்டிருக்கு. எல்லோரும் பாருங்களேன், அது சோனர்கள். நாங்கள் யாராவது இதை படித்தவர் இந்த பேஸ்புக் கூட்டங்கள் விளங்குதிலே சோனகர் என்ற வார்த்தை அது இழிவான வார்த்தை அல்ல. நாங்கள் சோனகத்தின் மகன், சோனகரின் மகன், என் பிள்ளை சோனகரின் பிள்ளை, இதான் இது உள்ளது. தமிழர் தமிழரின் பிள்ளை, கிறிஸ்தவர் கிறிஸ்தவரின் பிள்ளை, எனவே சிங்களவர் சிங்களரின் பிள்ளை. எனவே இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் யாராவது இந்த சோனகத்துக்கான விளக்கத்தை கேட்டுக்கிறாங்க.
ஆம், நாம் மீண்டும் உங்களிடம் நாம் முன்வைக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், கட்டுநாயக்க விமான நிலைய பகுதி எப்படி இருக்கின்றது? பாதுகாப்பு உஷார்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பலருடைய பேர் விவரங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. உண்மையில் கட்டுநாயக்க விமான நிலையம் முழுமையாக ஒரு இறுக்கமான சூழ்நிலைக்குள் வந்துவிட்டது.
அதாவது சொல்ல போனால் போக வேண்டிய தலையெல்லாம் போயிடுச்சு. இப்ப இதை காண்பிச்சு என்ன பண்ண போறாங்க? போக வேண்டிய தலையெல்லாம் போயிடுச்சு. இப்ப எஞ்சிய தலைகள் எல்லாம் ஓரளவு சிறிய தலைகள் சொல்லலாம். இப்ப மைந்தரை கை செய்யலாம். மைந்தர் இருக்கிறார். இப்ப நாமலுக்கு எதிராக அவர் அமைச்சராக இருந்திருக்கின்றார் தெரியவில்லை, அவர் இருந்தால் கைது செய்யலாம். என்னென்றால் 2015ஆம் ஆண்டு காலத்திலும் கோட்டையர் ஆட்சியிலும் மிக மோசமான பேங்க் ஆஃப் சிலோன், நான் நினைக்கிறேன் இந்த பேங்க் ஆஃப் சிலோன் சேர்மேன், இப்பொழுது பேங்க் ஆஃப் சிலோன் சேர்மன் 65,000 கோடி கடன்களை ரத்து செய்வதற்கான கைது இருக்கின்றது. இப்படி அதாவது இந்த மிக அதிகமான கைதுகள் வரத்தான் போகின்றது. அவெல்லாம் தப்பி செல்லவில்லை. விமான நிலையம் உண்மையிலே இறுக்கமாக தான் டைட் பண்ணப்பட்டிருக்குது. அவர் அந்த செக்ரட்டரி கூட, அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி வந்திருக்கிறதால் அவருக்கு இந்த, என்னால் அவர் முன்னாள் டிஐஜி என்பது மட்டுமல்ல, அவர் இந்த சிஐடிக்கான டிஐஜி என்பதால் இந்த வேர்டு சித்து விளையாட்டு அவருடைய விளையாட இல்லாது நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள். அநேகமாக இன்று செவ்வாய், புதன், வியாழன், இந்த வியாழன் வெள்ளிகளிலிருந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டு நீதவான் முன்னிலையில் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. விமான நிலையத்தில் ஏற்கனவே டைட் பண்ணப்பட்டிருக்குதான். இருந்தாலும் இந்த அவர்கள் முதல் தேடுவது அதிகாரிகளை தான் தேடுகின்றார்கள். அரசியல்வாதிகளுக்கு அப்பால் முதல் இந்த அதிகாரிகள், ஒப்பமிட்டு அதிகாரிகளைத்தான் அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த கைது இல்லாமல் நிச்சயம் அனுர அவர்கள் பொது தேர்தலுக்கு செல்ல முடியாது. அதாவது நாங்கள் இப்ப சொல்கின்றோம் ஒரு குடைச்சல், அதாவது ரணில் அவர்கள் ஒரு குடைச்சலாக மாறப்போகின்றார். இதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றேன். 2015ஆம் ஆண்டில் மஹிந்தர் அவர்கள் அலரி மாளிகையை விட்டு சென்ற போது நீங்கள் கேட்ட கேள்வியானது, அவர் ஒரு மூலையில் ஒடுங்கி இருப்பாரா அல்லது மீண்டும் ஆட்சிக்கு வர பாய்ப்பாரா என்று. அதை நாங்கள் சொல்லியிருந்ததான் மீண்டும் சொல்கின்றோம். ஒரு குடைச்சலாக ரணில் மாறப்போகின்றார். ரணிலும் சஜித் அணியும் பேசுகின்றார்கள், ஒன்றாக வரப்போகின்றார். ரணில் ஒரு பொது கட்டமைப்பை ஆரம்பித்து ஐக்கிய தேசிய கட்சியும் இவர் டெலிபோன் சின்னமும் போட்டியிட போகின்றது எல்லாம் வருகின்றது. பொது தேர்தலுக்கு அதாவது அனுரி அவர்கள் மிக மிக அதிகமான நாங்கள் நேற்று சொல்லியிருந்த மிக அதிகமான சுமை சவால் என்று பொது தேர்தல் அவள் 2ல் 3ல் 2 பங்கு ஆசனம் பெற வேண்டி இருக்கின்றது என்பதால் மிக அதிகமாக இந்த கைதுகள் நடைபெற வேண்டும். கைது என்கின்ற போது அது ரணிலும் கூட கைது செய்யப்படலாம். என்றால் அவர் இந்த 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 கொலையாளிகள், இந்த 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 கொள்ளையர்களை காப்பாற்றிய பெருமை ரணிலுக்கு இருக்கின்றது. நாங்கள் ரணிலை மிக அதிகமாக இந்த ஊடகத்தை விமர்சிக்க வேண்டி இருக்கின்றது. அது நல்லது செய்யப்பட அந்த ரத்னதேரர் அவரும் எழும்பிட்டார். அவர் தண்ட துவேச பிறங்கிய நேற்று ஆரம்பிச்சிட்டார். விஜயதாசன் மட்டும் இன்னும் எழும்பல. அவர் என்ன எழும்பு, அவரும் ஒரு ஊதுகுழல், அவரும் ஒரு தீய சக்தி, அவர் எழும்பல.
உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் உண்மையில் இன்று வரையும் நிறைவேறாமல் இருக்கின்றன. கைதுகள் இடம்பெறவில்லை. ஒரு சமூகத்தின் மீது அந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு அது கடந்து செல்லப்பட்டு விட்டது. அதனுடைய நிலவரங்கள் உண்மையில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் எதிர்பார்ப்பது போன்று அல்லது அவருடைய அழுத்தம் போன்று கைதுகள் இடம்பெறுமா? அந்த அவருக்கான கிறிஸ்தவ மக்கள் எதிர்பார்ப்பது போன்று அவர்களுக்கான நீதி கிடைப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
நாம் நிறைய விடயங்களை அப்போது நாம் இந்த பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கமல் குணவர்தன் நாங்கள் நிறைய விடயங்களை போடவில்லை. ஒரு விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த lankasri ஊடறுப்பு விடயத்தை ஒரு உளவாளி, அது ரணிலின் மிகவும் நெருக்கமான ஒரு உளவாய் நுணுக்கமாக பார்த்து கொண்டிருக்கின்றார், அடிக்கடி கொடுக்கின்றார். எனக்கு ஒரு கட்டளை வந்தது, இந்தியா பற்றி கூடுதலாக பேச வேண்டாம் என்றும் தமிழர் சார்பாக பேச வேண்டாம் என்றும் உத்தரவு வந்தது எனக்கு. அதை மீறித்தான் நாம் நிறைய பேசியிருக்கின்றோம். இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு என்று வருகின்ற போது கமல் குணவர்த்தனமாக உள்வாங்கப்பட வேண்டிய ஒருவர் என்று. எனவே மிகவும் இராணுவ, நாங்கள் அடிக்கடி சொன்ன வார்த்தை தானே, இந்த இராணுவ சீருடை அணிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இராணுவக்காரர் சாலி அவர் இருக்கின்றார். நிறைய பேர் இதில் கைது, அதெல்லாம் இவருக்கு தெரியும். இந்த ரவிக்கு எல்லோரும் தெரியும். அவர்கிட்ட நிறைய பட்டியல் இருக்கின்றது. ஈஸ்டர் குண்டுவெடிப்பையும் அவர் கையில் எடுக்கலாம். ஆனால் அதிபருக்கு அது ஆபத்தான ஒரு விடயம்தான். அதிபருக்கு ஒரு ஆபத்தான விடயம்தான். ஏனெனில் இராணுவ தரப்பால் நிறைய பேர் இருப்பதனால் ஒரு ஷைன் சங்கிலி போன்று அது 100க்கும் அதிகமான பேர் படலாம். அதைத்தான் ஒரு முறை நாங்கள் கேட்டிருந்தார்கள், இதில் பிள்ளையான் சம்பந்தப்படுகிறார். சட்ட ரீதியாக பிள்ளையானை தண்டிக்க முடியாது. அவர் சிறையில் இருந்த ஒருவரை என்ன கொண்டு வர சொல்லுவாங்க, பிள்ளையானுக்கு வக்காலத்து, பிள்ளையான் யாரும் நான் யாரோ. எனவே இந்த ஈஸ்டர் குண்டுவெடி விடயமாக பிள்ளையான் தண்டிக்கப்பட இயலாது. வெளியில் இருக்கின்ற சிலர் அதிகமாக கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அது எந்த அளவுக்கு டிஃபென்ஸ் செக்ரட்டரி பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ரவி அவர்களும் அதிபர் அவர்களும் எந்த அளவு அதை தூக்கி பிடிக்க போகின்றார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அது குறித்து நாங்கள் மீது அதிகமாக பேச இயலாமல் இருக்கின்ற காரணம் என்னென்றால் அங்கு நடவடிக்கை ஆரம்பிக்கட்டும், நாமளும் வாய்ப்பிறப்போம்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற இந்த காரணிகளோடு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோகண விஜயவீரவின் மனைவி மற்றும் பிள்ளைகள் விடுதலை செய்யப்படுவார்களா? அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள்? அவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கின்றது? ஒரு நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு அவர்களை பொறுத்தவரையில் மக்கள் விடுதலை முன்னணியின் மிகவும் ஒரு முன்னணியாக இருந்தவருடைய எதிர்காலம், குடும்பத்தின் எதிர்காலம் எப்படி இருக்கு?
உண்மையிலே இது மக்களுக்கு ஒரு தெரியாத விடயமே.
ஜேவிபி தலைவர் கொலை செய்யப்பட்டவுடன் அவருடைய மனைவி பல பல இராணுவ முகாம்களில் அடைக்கப்பட்டு இறுதியாக திருகோணமலையின் நேவி முகாமில் அவரது மனைவி பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அதை அவர்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று இவர் எப்படியும் அனுரை அவர்கள் அதிலிருந்து வந்தவர் தானே, அநேகமாக சட்ட ரீதியாக அவர் விடுதலையாகக்கூடிய இடம் இருக்கின்றது. அவரும் வருகின்ற காலத்தில் இந்த பொது தேர்தலில் அவர் ஒரு களமிறங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஏனெனில் அவருக்கு அதிகமான அவரை மக்கள் பார்க்க ஆசைப்படுவார்கள். எனவே அவர் அதை எடுத்து விடுவாரா என்பதையும் காலம் கடந்து நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அனுரை அவர்கள் நிச்சயமாக எடுத்து விடுவார் என்று பார்க்கின்றேன். அவர் மக்கள் மயமாக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அவர் அரச செலவில், அரச பராமரிப்பில், அரச கண்காணிப்பில் திருகோணமலை முகாமில் இருக்கின்றார். அவர் விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதை நாங்கள் பின்னி பார்க்கலாம்னு நினைக்கிறோம்.
அதிகளவான விஐபிகள் நாட்டை விட்டு வெளியே இருக்கிறார்கள், இன்னும் பலர் இலங்கைக்குள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த அச்சம் ஒன்று இல்லையா? இவர் கைது செய்து விடுவார், இவரின் கைதால் நாங்கள் பாதிக்கப்பட போகின்றோம் என்கின்ற அச்சம் இல்லாமல் இருக்கின்றார்களா, அல்லது அதனை தெரிந்து கொண்டும் அவர்கள் இருக்கிறார்கள்?
நிச்சயமா அவர்களை அச்சம் சூழ்ந்திருக்கின்றது. ஒப்பமிட்டவர்கள், தப்பு தப்பாக ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள், அதிகாரிகள் GM மட்டத்தில் அந்த பட்டியல் அதனிடம் இருக்கின்றது. அவர் கட்டம் கட்டமாக பொது தேர்தல் டிசம்பர் நடக்க இருக்கின்றது, தேர்க்குத்தவில்லை. எனவே டிசம்பர் தேர்தலைக்கு முன்பாக ஏகப்பட்ட கைதிகளும் சிறைகளும் நீதிமன்ற முன்னெடுப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. மிக விரைவாக அந்த நடவடிக்கைகள் சட்டம் அதிபரோடாக நிறைவேற்றுவதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
ஆம், நீங்கள் இந்த வெற்றியின் பின்னர் ஒரு விடயத்தை பார்த்தீர்களா? தபால் மூல வாக்களிப்பில் அதிகளவான வாக்குகளை வழங்கியவர்கள் தபால் மூல வாக்களிப்பில் குறிப்பாக இராணுவ அதிகாரிகள் அல்லது இராணுவத்தில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுடைய வாக்குகள் அதிகமாக இருந்தன. அதன் பின்னர் அந்த குடும்பங்கள் கூட, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசவின் பிரதான கோட்டை என்று கூறப்பட்ட இடங்களில் எல்லாம் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருந்தார். உண்மையில் அனுரகுமாரவின் வெற்றியை ஒரு இராணுவத்தின் வெற்றியாக பார்க்கலாம்.
இராணுவத்தின் வெற்றி எங்கிறதுக்கு அப்பால் இப்படி இந்த பொது பாதுகாப்பு அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக பாதுகாப்பு செயலாளர் என்பவர் ஏர்வை மார்ஷல் துயகொண்டா என்பவர், அவர் ஜேவிபி அபிமானி. அதற்கப்பால் அவர் பாடசாலை காலங்களில் நாம் ஆராய போவதில்லை, சிங்கள பகுதி அல்லவா. எனவே ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். வடகிழக்கில் மிக அதிகமாக படித்தவர்கள், நான் அறிய ஓலெவல் இல்லாம யாரும் ஈரோஸ் அமைப்பு, அதில் நான் அறிய எனது நண்பர்களெல்லாம் ஏஎல் படித்தவர்கள் தான். அந்த வகையில் இந்த பட்டதாரிகள் அதிக அளவு எல்லாம் இடம்பெற்றது ஜேவிபி அணியில் தான். ஏனெனில் அந்த பல்கலைக்கழகங்கள் ஊடாகத்தான் அவருடைய ஆரம்ப கட்ட போராட்டம் வந்த 71 தொட்டம் அது கடைசி வரைக்கும் நினைக்கிறேன் 89 வரையும் என்று நினைக்கிறேன். அது வரைக்கும் அவர்கள் அதிகமாக பல்கலைக்கழக மாணவர் அதிகள் ஈடுபட்டவர்கள். இந்த துயகொண்டா போன்றவர்கள் எல்லாம் ஜேவிபி அபிமானி. சில வேளை இந்த காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பத்தில் அவரும் ஒருவர் இருக்கலாம். ஏனெனில் எனக்கு தெரிந்த அப்போது நான் அந்த யொன்புர வாலிபர் அந்த ஆர்கனைசேஷனில் ஈடுபட்ட நான் அந்த வகையில் பார்க்கின்ற போது எனக்கு தங்கால, காலி, மாத்தர, மாத்தள பையன் நண்பிகள் நண்பர்கள் இருந்தார்கள் அந்த காலத்தில். அவர்கள் எல்லாம் ஜேவிபி ஆதரவாளர்கள். அந்த வகையில் இப்போது டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக வந்திருக்கிறவர் ஒரு ஜேவிபி அபிமானி. எனவே நிச்சயமாக அவரது மிக அதிக அளவு அந்த இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இராணுவ குடும்பங்களை தங்கள் ஆதரவாக மாற்றினார். நாங்கள் இது இந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தோம், இராணுவமும் இராணுவ குடும்பமும் முற்றுமுழுதாக அனுரவின் பக்கம் மாறிவிட்டது. அதற்கான ஒரு காரணம் என்ன, ரணில் அவர்கள் சம்பளத்தை அதிகரித்து இந்த இராணுவ பக்கத்தால் கொஞ்சம் பதவி உயர்வும் கொடுத்திருந்தார். அதையெல்லாம் இந்த இராணுவ தரப்பு கையில் எடுக்கவில்லை. இன்னொரு செய்தியும் சொல்லியிருந்தோம், தபால் அளிப்பு வாக்கு மூலம் முதல் முதலாக யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த பெறுவர் வரப்போகுது என்று. யாழ்ப்பாணத்தில் யார் இருந்த இராணுவ தரப்பு தான் இருந்த போஸ்டல் வாக்குக்கு வெளி மாவட்டவர்கள். அந்த இராணுவ தரப்போட வாக்கு தான் போஸ்டல் அதிகரிச்சிச்சு. அது காரணம் இந்த துயகொண்டாதான். அவர் இராணுவத்திலிருந்து வந்தவர் இல்லையா? அவர் தேர்தல் பரப்புரை மிக அதிகமான அறுவடை செய்யப்பட்டது. அவருடைய தேர்தல் பரப்புரை இந்த இராணுவ தரப்பின் குடும்பத்தை போய் சேர்ந்தது. இந்த இராணுவ தரப்பு என்பது ஒரு 10 வீடு, அந்த கிராமப்புறங்கள், அதாவது எங்களது வடகிழக்கில் பகுதி போது அதுக்கு அடுத்து அந்த நெரிசலில் வாழும் மக்கள் அல்ல சிங்கள கிராமங்கள். அதாவது 1 கிலோமீட்டர் தாண்டியும் ஒரு வீடு இருக்கும், அரை கிலோமீட்டருக்கு ஒரு வீடு இருக்கும். எனவே அந்த வீட்டுக்கெல்லாம் ஒருவர் ஒரு இராணுவக்காரன்னா ஒரு 10 வீட்டு அது போய் அந்த செய்தி போய் சேரும். ஏனெனில் இந்த மக்களின் இந்த அடிவயிற்றில் கை வைத்தவர் இந்த கோட்டையன் குடும்பம். எனவே அது மிக அதிகமான ஒரு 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 பிரச்சாரத்தை, ஒரு பிரச்சார யுக்தியை கையாண்டவர் என்பதுக்கு அப்பால் இந்த இராணுவ குடும்பங்களின் வாக்குகளை சூறையாடியவர் ஏர்வைஸ் மாஸ்டர் துயகொண்டா. அதுதான் அறுவடை. அதை நாங்கள் இராணுவ குடும்பத்தின் வெற்றி என்று பார்ப்பதற்கு அப்பால் இதர வெற்றியை தான் நான் பார்க்கின்றேன். அதை அப்படி நாம் எடுத்துக்கொள்வோம்.
உச்ச நீதிமன்றத்தால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பல மாதங்களுக்கு முன்னர் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு முன்வைக்கப்பட்டிருந்தது. பொருளாதார சீரழிவு அல்லது பொருளாதார நிலைமை, இந்த நாட்டினுடைய இந்த பொருளாதாரத்தினுடைய அதல பாதாள நிலைமைக்கு காரணம் என்று மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய பலருடைய பெயர் அதில் உள்வாங்கப்பட்டிருந்தது. தீர்ப்புகள் அளிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்படியானால் யார் யார் அந்த விடயங்களில் ஈடுபட்டிருப்பார்கள்? அது தொடர்பிலும் இப்போதைய புதிய ஜனாதிபதி தன்னுடைய சட்ட நடவடிக்கைக்கு தயாராவார்.
ஓம், அது இதையெல்லாம் குறித்து அதாவது ஒரு ஏகப்பட்ட விடயங்கள் விடயமாக புதிய அதிபர் சட்டம் அதிபரை அழைத்து சுமார் 1.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை செய்திருக்கின்றார். அநேகமாக அந்த அது வந்துட்டு FRSC supreme court FR Peter Romeo 195, அதாவது 195ஆம் இலக்கத்தில் யாராவது நெட்டுக்கு அடிச்சு பாருங்க, SC supreme court. அந்த தீர்மானம் தான் இந்த நாட்டுக்கு வீழ்ச்சிக்கும் பொருளாதார வீழ்ச்சிக்கும் காரணமான பட்டியல் வெளியாக இருக்கின்றது. அது ஒரு தீர்ப்பு தான், நஷ்டஈடு வழங்க சொல்லவில்லை, அது ஒரு தீர்ப்பு தான். அந்த தீர்ப்பை கையில் எடுத்து ஒரு சாதாரண குடிமகன் கூட இவர்களுக்கு எதிராக அந்த கோட்டையர் காலத்திலும் மைந்தர் காலத்திலும் பதவி வகித்த எம்பி மினிஸ்டர்கள், எம்பிக்கள் அல்ல மினிஸ்டர்கள் அநேகமாக தமிழ் தரப்பை தவிர அதில் அங்கம் வகித்த அநேகம் பேர், கிட்டத்தட்ட ஒரு 150 பேரை உள்ள தள்ளலாம், அவர்கள் குடியுரிமை பறிக்கப்படலாம். அநேகமாக அவர் அந்த படித்த வட்டங்களை புதிய அதிபர் கையில் வைத்திருப்பதால் இவங்களின் ஆட்டத்தை எல்லாம் அடக்க வேண்டும் என்றால் அதை அவர்களுக்கு ஒரு விசேட சிறப்பு நீதிமன்றமும் அமைக்கலாம். இந்தியா போன்று தமிழகத்தில் ஜெயலலிதாவுக்கு நீதிபதி போன்று ஸ்பெஷல் நீதிமன்றத்தை ஆரம்பித்து மிக விரைவில் துரிதமான தீர்ப்பையும் கொடுக்கலாம். அதில் நிறைய பேரை உள்வாங்கப்படலாம். அதிகாரிகள் ஏன்னா GM மட்டத்தில் பிரதி செக்ரட்டரிகள், அமைச்சின் செக்ரட்டரிகள், அப்படி மினிஸ்டர்கள், பிரதி அமைச்சர்கள், அவர் குடும்பத்தின் மனைவிகள், மக்கள், பாட்டன் பூட்டன் எல்லோரும் அடங்குகின்றார்கள். எனவே அது நூற்றுக்கணக்கு ஒரு 200-300 பேர் தாக்கும். இந்த வேட்டையை அவர் நடத்தினால் அநேகமாக 150 எம்பிக்களை அவர் தாண்டக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இந்த வேட்டையை அவர் கையில் எடுக்க வேண்டும் என்றால் சஜித் அணி ஒரு குடைச்சல் கொடுப்பதற்கு நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கான முழு நடவடிக்கையும் எடுப்பார்கள். நாம் இதை பற்றி தொடர்ந்து ஆராய வேண்டியிருக்கின்றது. அந்த அளவுக்கு தான் இந்த விடயம் இருக்கின்றது. இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்மானம், இந்த தீர்ப்பு. எனவே இது முஸ்லீம் அரசியல்வாதிகளுக்கு நடுக்கம் எடுக்கும். கோட்டையர் காலத்தில் பிள்ளையான் இருந்தார், டக்ளஸ் இருந்தார். இதையெல்லாம் தமிழ் மக்கள் கையில் எடுத்தால், நாங்கள் அடிக்கடி சொன்னதானே, இவங்களெல்லாம் அந்த என்னது இந்த தேர்தல் மூலமாக மக்கள் வாக்குகள் மூலமாகத்தான் இவர்களை எல்லாம் பறிக்கலாம். அதை விட்டு அடாவடித்தனமா என்றால் பிள்ளையானில் ஒரு ஒரு அவருக்கு ஒரு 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 பலம் இருக்கின்றது, டக்ளஸுக்கு ஒரு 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 பலம் இருக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் நிறுத்த வேண்டும் என்றால் இந்த 195ஆம் இலக்க தீர்ப்பை கையில் எடுத்தால் அவர்களின் குடியுரிமையில லேசா பறத்திட்டு போகலாம். அதை விட்டு போட்டு தேர்தல் மூலம் நான் நினைக்கவில்லை பிள்ளையானை டக்ளஸையும் பெருங்கள் தோற்கடிப்பார்கள் என்று. எனவே இது முஸ்லீம் அணி இறங்கினால் இப்போது இருக்கின்ற எந்த ஒரு எம்பிக்களும் குடியுரிமை பறிக்கப்படக்கூடியவர்கள் தான். எனவே இதுக்கெல்லாம் ஒரு பொது அமைப்பு தமிழர் சார்பாகவும் முஸ்லிம்கள் சார்பாகவும் நிதி திரட்டி இவர்களை எல்லாம் குடியுரிமை பறிக்கப்பட்ட ஒரு விடயம் இது. எனவே காலப்போக்கில் அரசாங்கம் அதுக்கு வழிவிடும் என்பதால் நிச்சயமாக கைதுகளும் இந்த குடியுரிமை பறிப்புகளும் மிக அதிகமாக ஈடுபடும் என்பதை ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
வருகின்ற தேர்தலுக்கு முன்னர் குறிப்பாக சஜித் மற்றும் ரணில் இணைவு சாத்தியமா? இந்தியா முழுமையாக களப்பணியில் ஈடுபட்டு விட்டதாக கூறப்படுகின்றது. அது உண்மை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா அல்லது அதில் உண்மைத்தன்மை இல்லையா?
அது நேற்று முதல் இந்த ஊடக பரப்பில் சில வழியாக தான் நாம் அதுக்கு இன்னும் செல்லவில்லை. அது சாத்தியப்பாடு இருக்கின்றது. இந்தியா உடனடியாக களம் அமைக்காது, இந்தியா பொறுத்திருந்தான் ஆரம்பிக்கும். ஏனெனில் டெல்லிக்கு அழைத்திருக்கின்றது அதிபர் அவர்களை. அவர் உடனடியாக செல்ல மாட்டார், கொஞ்சம் சென்று போவார். அவருக்கு இங்கே நிறைய வேலை இருக்கின்றது, ஒப்பமிட வேண்டிய ஆவணங்கள் ஏகப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் வெற்றி காணும், அதை நாங்கள் இல்லை என்று மறக்க மாட்டோம். ஏனெனில் சஜித் மட்டுமல்ல ரணில் அதைத்தான் அவர் இந்தியா எதிர்பார்த்தது. ஏனெனில் இது சீனாவின் பணத்தில் வந்த ஒரு மாற்றம். சீனா, நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிறோமே, சீனாவின் பண ஆதிக்கம் இங்கு அதிகரித்து விட்டது. சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கின்றது. சீனா எங்க காலூன்றி விட்டது. இந்தியாவின் நாட்டாமத்தன்மை ரொம்ப பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அதனால் அனுரவுக்கு எதிரான சக்திகள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அதிகரிக்க போகின்றது. உண்மையிலே பாவம் வந்த மனுஷனை கொஞ்சம் ஆளை விட மாட்டாங்க போலான்னு பாக்கின்றான். எனவே இந்த ஆட்சி நாங்க ஏற்கனவே சொல்லுகின்ற ஒரு வருடமாவது இது செல்லுமான்னு கேட்டிருந்ததுக்கு உடனே எனக்கு எல்லோரும் கிளம்பியிருந்தார்கள், நீங்க என்னப்பா அப்படி சொல்ல வேண்டும். எனவே நாங்கள் இப்போது ஒரு ஜாதகமாக சொல்லுகின்றோம், உடனடியாக இந்த கைது படலத்தை அதிகமாக எடுத்து இவர்களின் குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும். இவர்களின் குடியுரிமை அத்திப்பட்டி வேண்டும். இவர்கள் குடியுரிமை பறிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நான் நினைக்கவில்லை களம் மாறும், குடைச்சல் மாறும். எனவே இந்தியா இன்னும் அதிகரிக்கும். எனவே அவர் கைது படலத்தை அதிகரிப்பாரானால் மாத்திரம்தான் அவருடைய ஆட்சியை கொண்டு செல்ல முடியும். பொது தேர்தலுக்கு முன்பாக இந்த களம் அமையவில்லை என்றால் நாடாளுமன்றத்தை நிம்மதியாக கொண்டு செல்ல விட மாட்டார்கள். நிச்சயமாக அது தொங்கு பாலத்துக்குள் வரும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் தற்போது இடம்பெற்று வருகின்ற பல முக்கிய தகவல்கள், இடம்பெறப் போகின்ற தகவல்கள், அடுத்தடுத்து என்னென்ன தகவல்கள் இடம்பெறும் என்று ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறுபட்ட தகவலை வெளிப்படுத்தியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.